வணக்கம் நண்பர்களே, இன்று மார்ச் 2. இன்று பிறந்த முக்கியமான தமிழ்நாட்டு பிரபலங்களைப் பற்றி அறிந்து கொள்ளலாம். வித்யாசாகர் பிறந்த ஆண்டு 1963. பிரபல இந்திய இசையமைப்பாளர். தமிழ், மலையாளம், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளில் பல வெற்றிப்படங்களுக்கு இசையமைத்துள்ளார். அடுத்ததாக லதா ரஜினிகாந்த் பிறந்த ஆண்டு 1958. பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் துணைவியார். அடுத்ததாக ரவி கிருஷ்ணா பிறந்த ஆண்டு 1983. தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்பட நடிகர். 7G rainbow colony படத்தில் அறிமுகமானவர். அடுத்ததாக சுபாஷ்கரன் பிறந்த ஆண்டு 1972. லைகா புரொடக்ஷன்ஸ் நிறுவனர் மற்றும் தலைவர். தமிழ் திரைப்பட தயாரிப்பில் முன்னணி நிறுவனமாக விளங்குகிறது. அடுத்ததாக குரு தனபால் பிறந்த ஆண்டு 1959. இறந்த ஆண்டு 2011. தமிழ் திரைப்பட உலகில் பிரபலமான இயக்குனர்களில் ஒருவர். காமெடி மற்றும் குடும்ப கதைகளை வித்தியாசமான முறையில் சொல்லும் திறமையால் தமிழ் சினிமாவில் தனித்துவமான இடத்தை பிடித்தார். அடுத்ததாக குன்னக்குடி வைத்தியநாதன் பிறந்த ஆண்டு 1935. இறந்த ஆண்டு 2008. பாரம்பரிய கர்நாடக இசை உலகில் தனித்துவம் பெற்றவர். தனது புதுமையான பாடல் வளர்ச்சி மற்றும் இசை அனுபவத்தால் உலக அளவில் புகழ் பெற்றார். இவரது மகாதேவா, சபரிமலை பாடல்கள், திருப்பதி கோயிலிசை போன்ற பல்வேறு ஆல்பங்கள் மக்கள் மனதில் இன்றும் நிலைத்திருக்கின்றன. அடுத்ததாக நடிகர் ரஞ்சன் பிறந்த ஆண்டு 1918. இறந்த ஆண்டு 1983. பழம்பெரும் தமிழ் நடிகர் ரஞ்சன் 1940 முதல் 1950 வரை தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகர்களில் ஒருவராக இருந்தார். அவரது ஸ்டைலான நடிப்பு மற்றும் தனித்துவமான உடை அணிவது ரசிகர்களை கவர்ந்தது. இவர்கள் அனைவரும் தங்கள் துறைகளில் சிறந்து விளங்கியவர்கள். இன்றைய தினத்தில் அவர்களின் பங்களிப்புகளை நினைவுகூர்ந்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் செய்யவும் மற்றும் உங்கள் கருத்துக்களை பகிரவும்.